ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன் varahi அம்மா இன்று உன் துணை வருவதை பற்றி பேச வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். இரண்டு நிமிடம் இரண்டு நிமிடத்தை ஒதுக்கி நான் சொல்வதை கேள். உன் துணை இத்தனை காலங்களுக்கு பிறகு இப்படி வருவார் என்று நான் நினைத்து கூட பார்க்கவில்லை. எதிர்பாராத விதமாக இப்படி உன்னை பார்க்க தயாராகி கொண்டிருக்கின்றார். இதை எதிர்பார்க்காததால் தான் உனக்கு சம்மதமா என்று கேட்டுவிட்டு உனக்கு சம்மதமில்லை என்று சொன்னால் வரும் உன் துணையை அப்படியே நிறுத்திவிடலாம் என்று நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். காரணம் வந்தும் பிரயோஜனம் இல்லை என்றால் எதற்காக வர வைக்க வேண்டும்? அதற்காகத்தான் இப்படி ஒரு முடிவை எடுத்து உன்னை தேடி வந்தேன். கலங்காமல் என் வாழ்க்கை ஒரு முறை முழுமையாக கேள். யாரால் உன் வாழ்க்கை உன் வாழ்க்கை கெட்டு போனது? யாரின் பேச்சை கேட்டு உன் குடும்பத்தை கெடுத்தார்? யாருடைய பேச்சின் மூலம் உன்னை வெறுத்து சென்றாரோ அவரைத்தான் இப்போது அழைத்து வருகிறார் உன் துணை. எதற்காக தெரியுமா? உன்னிடம் வாக்கு வேண்டுமாம். அதாவது உன்னிடம் சத்தியம் வாங்கி கொண்டு தான் உன்னோடு வாழ்வேன் என்று உன்னை தேடி வருகிறார். அதுவும் அந்த உறவை அழைத்து கொண்டு உன்னை பார்த்தாலே வெறுப்போடு இருக்கும் அவர்கள், நீ வாழ வேண்டாம் என்று நினைக்கும் அவர்கள் நல்ல எண்ணத்தோடு உன் துணையோடு வருவார்கள். உன் துணைக்கு இதுபோல் கேட்க வேண்டும் என்று சொல்லி அழைத்து வருவதை அவர்கள் தான் என்ன செய்தாலும் எதற்காக இருந்தாலும் நீ சண்டை போடக்கூடாது, எதையும் காரணம் கேட்கக்கூடாது. என்னை என் போல் விட்டுவிட்டாய் என்றால் உன்னோடு நான் வாழ்கிறேன், இல்லை என்றால் இந்த பிரிவு நீடிக்கும் என்று உன்னிடம் சொல்லத்தான் உன் துணை வந்து கொண்டிருக்கிறார். இதையெல்லாம் சொல்லிக் கொடுத்து இதுபோல் பேசி நீ மறுத்து விட்டாய். அப்படியென்றால் பிரிந்திருக்க காரணம் நீதான் என்று சொல்லலாம் என்று திட்டம் போட்டு வருகிறார்கள். அப்போது உன்னிடத்தில் என்ன முடிவு கேட்பார்கள் தெரியுமா? வாழவே ஆசையில்லாத உனக்கு இனிமேல் இந்த வாழ்க்கை வேண்டாம் என்று இனிமேல் இந்த வாழ்க்கை வேண்டாம் என்று எழுதி கொடு. அப்போதுதான் என் வாழ்க்கையை நான் பார்த்து கொள்ள முடியும் என்று உன் துணைக்கு சொல்லிக் கொடுத்து அழைத்து வருகிறார்கள். இதுபோல் ஒரு காரியம் நடக்கக்கூடாது என்று நினைத்தால் இப்போது சொல்லிவிடு, நான் நிறுத்தி விடுகிறேன். இந்த எண்ணத்தோடு வருபவர்களை உன் வீட்டு வாசலை மிதிக்க விடாமல் நான் பார்த்து கொள்கிறேன். எனக்கே இது ஆச்சரியமாகத்தான் இருந்தது. அவர்களின் எண்ணம் எனக்கும் இது பிடிக்கவில்லை. உன்னிடம் இதை பற்றி சொல்லி உன் எண்ணத்தை தெரிந்து கொள்ள வந்தேன். உன் varahi அம்மா உன் எண்ணத்தையும் இப்போது நான் தெரிந்து கொண்டேன். உன் துணையை இப்போது நான் அங்கு வழிமறைத்து விடுவேன். இந்த எண்ணத்தோடு நீ எங்கே செல்லாதே என்று முடிவை கொடுத்து விடுவேன். பிறகு உன் துணை அவரின் வாழ்க்கையின் பாடத்தை கற்ற பிறகு கடைசியில் பார்க்கலாம் என்பதை மீண்டும் உன்னை வந்து சந்திக்கிறேன் வேறு ஒரு செய்தியில். அதுவரை நிம்மதியாக இரு. உன் வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் வராது என்று உன்னை நிம்மதி பாதையில் அழைத்துச் செல்லப் போகின்றேன். எதற்கும் கவலை கொள்ளாதே. நீ நினைத்தது நிச்சயமாக நடக்கப் போகிறது. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். உனக்கானது உன்னை தேடி வரப்போகிறது. நல்லதே நடக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.